Hello friends, welcome back to our channel Yadvi Beauty World. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தாங்க கொண்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேஸ் வந்துட்டு எந்த ஒரு மார்க்கும் இல்லாமல் ஃபேஸ் வந்து ரொம்ப ஷைனிங்காக, ஒயிட்டாக, க்ளோவாக, நல்லா பளபளன்னு தெரியறதுக்கு இந்த ஃபேஸ் பேக் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக தெரிவிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் இல்லைங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ஒரே ஒரு நாள் மட்டும் இந்த ஃபேஸ் பேக் மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அமேசிங் ரிசல்ட் கிடைக்கும். யூஸ் பண்ணிவிட்டு நீங்களே சொல்வீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல்ன்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஆமாங்க, இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உளுந்து உளுத்தம்பருப்பை வச்சு ஃபேஸ் பேக் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். உளுத்தம்பருப்பு பார்த்திங்கன்னா நேச்சுரலாகவே நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபேஸில் இருக்கிற அந்த பாக்டீரியா வந்து எதிர்த்து நம்ம ஃபேஸை வந்து நல்லா க்ளோவாக கொண்டு வரும். அது இல்லாமல் ஆயில் ஃபேஸாக இருந்துச்சுன்னா ஆயில் ஃபேஸை வந்து கண்ட்ரோல் பண்ணி ஃபேஸை வந்து நல்லா மாய்ஸ்சரைசிங்காக வச்சுருக்கோம். ஸோ இது இந்த ஃபேஸ் பேக் செய்கிறதுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்து நான் ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். இந்த ஃபேஸ் பேக் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு த்ரீ ஃபோர் டைம்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். நான் இந்த ஒரு டைம் செஞ்சுட்டு இதவே நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணிட்டு அந்த வீக் ஃபுல்லாக யூஸ் பண்ண போகிறேன். இந்த ஃபேஸ் பேக் செய்கிறதுக்கு நான் உளுந்தை ஊற வச்சு அரைச்ச உளுந்தை வந்துட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். அடுத்து வந்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால் வந்துட்டு எடுத்துக்கிறேன். பால் வந்து உளுத்தம் பருப்புக்கு ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. இந்த ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஃபேஸை வந்து நல்லா ஒரு ஈரப்பதமாக வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஃபேஸில் இருக்கிற அந்த டெட் செல்ஸ் எல்லாத்தையுமே நீக்கிட்டு ஃபேஸை வந்துட்டு நல்லா க்ளோ பண்ணி கொடுக்கும். அது இல்லாமல் ஃபேஸில் இருக்கிற அந்த போரஸ், குட்டி குட்டி ஓட்டை எல்லாமே மறைஞ்சிட்டு உங்களுக்கு ஃபேஸ் வந்து சூப்பராக க்ளோவாக ஆகிடும். உளுத்தம் பருப்பில் வந்து எக்ஸ்ஃபோலியேட் இருக்கிறதுனால நம்ம ஃபேஸை வந்து நல்லா korean skin மாதிரி நல்லா கண்ணாடி மாதிரி பல பல பலன்னு வச்சுக்க வந்துட்டு இந்த உளுத்தம் பருப்பு வந்து சூப்பராக ஹெல்ப் பண்ணும். உளுத்தம் பருப்பு, பால் இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா இந்த இது வந்துட்டு நல்லா ஒரு க்ரீமி பதத்துக்கு வரும். ஸோ பவுலில் கொஞ்சம் ஒட்டி இருந்தது, அதையும் நான் வந்துட்டு கொஞ்சம் பால் ஊற்றி கலந்து எடுத்துக்கிறேன். ஸோ எதையும் வேஸ்ட்டு பண்ணக்கூடாது இல்லையா? ஸோ நல்லா ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் இடைவிடாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த மிக்ஸ் பண்ணுற அந்த பதம் வந்துட்டு நம்ம ஃபேஸுக்கு வந்துட்டு நல்லா பூஸ்ட் பண்ணி பிரைட் பண்ணி கொடுக்கும். இந்த பேக் வந்துட்டு எப்போ யூஸ் பண்ணால் பெஸ்ட்டுன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டில் வந்துட்டு யூஸ் பண்ணலாம். நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி வந்துட்டு இதை இந்த பேக்கை வந்து போட்டுட்டு ஒரு பத் பதினஞ்சு நிமிஷத்துல இந்த இருபது நிமிஷம் போட்டு அந்த ஃபேஸை வந்து நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நார்மல் வாட்டர் வச்சுட்டு வாஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அமேசிங் ரிசல்ட் கிடைக்கும். இல்லை நான் பகலில் போட்டுக்கிறேன், அப்படி எனக்கு நைட்டில் டைம் கிடைக்காது அப்படின்னா நீங்கள் பகலில் அந்த ஃபேஸ் பேக் போடுறீங்க அப்படின்னா இந்த ஃபேஸ் பேக் போட்டதுக்கப்புறம் எந்த ஒரு கெமிக்கல் க்ரீமும் வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இதோட ரிசல்ட் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்காது.
நிறைய ப்ராடக்ட் வந்து நம்ம வாங்கி யூஸ் பண்ணுவோம். ஆனால் அந்தளவுக்கு ரிசல்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்காது, நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு ரிசல்ட் இருக்காது. ஸோ இந்த ஃபேஸ் பேக் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக வீட்டில் நம்ம மாவு அரைக்கும் போது கூட இந்த உளுத்தம் பருப்பை வந்து எடுத்து வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை வந்து சும்மா நார்மல் வாட்டரில் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. ஃபேஸில் சின்ன சின்ன அழுக்குகள்லாம் இருக்கும், தூசி இருக்கும். ஸோ அதெல்லாம் போயிடும். ஸோ அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த ஃபேஸ் பேக் வந்து டைரெக்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. கண்ணுக்கு கீழே, வாயை சுற்றி, அதுக்கப்புறம் கண்ணுக்கு மேலே இந்த மாதிரிலாம் அப்ளை பண்ணிக்கோங்க. லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே ஃபேஸில் வந்து ஒரு சர்க்கிள் மூடில் வந்துட்டு லைட்டாக மசாஜ் கொடுங்க. அப்போ தான் நம்ம ஃபேஸ்க்கு வந்து நல்லா அப்சர்வ் ஆகும். இல்லாமல் ஒரு த்ரீ ஃபோர் டைம்ஸ் வந்து லேயர் பை லேயராக ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி மசாஜ் பண்ணும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இல்லை கிச்சனில் நம்மளை சுற்றியே நிறைய பொருட்கள் வந்து இருக்கும், அதை நம்ம யூஸ் பண்ணிக்க மாட்டோம். கொஞ்சம் மெனக்கட்டுனா போதும், நம்ம உடம்பையும் சரி, முடியும் சரி, ஃபேஸையும் சரி, எல்லாத்தையுமே நம்ம நல்லபடியாக வச்சுக்கலாம். நம்ம வாழ்கிறது எதுக்குங்க? நம்மளை நம்ம லவ் பண்ணிவிட்டு நம்ம ஃபேஸையும் நம்ம ஹெல்த்தையும் பார்த்துக்க தானே. நம்மளை நாம் தாங்க பார்த்துக்கணும். நம்மளை சுற்றி இருக்கிற யாரும் நம்மளுக்காக வரமாட்டாங்க, நம்மளை நாம் தான் பார்த்துக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபேஸ் பேக் போட்டு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நார்மல் வாட்டர் வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா ஒரு கிளாத் வச்சு கூட நார்மல் வாட்டர் எடுத்து நம்ம தொடச்சி கூட எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends, thank you.